என்னால அதெல்லாம் செய்யல இவக்கு என்ன தான் தீர்வுகள் இந்த மயிலாட்டி துறமத்துக்கு ஜனாதிபதி வாரர் அவருக்கு எங்களுடைய விஷயம் ஏற்கனவே தங்கட்டு விஷயம் உங்களுக்கு தெரியாம ஏற்கனவே பேசவே இல்லை எல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத கால ரெண்டு மாத கால பயன்பெண்டு அந்த கால பகுதிகளை தீர்க்கிறோன்னு சொல்லி இதுவரையும் தீர்க்கப்படையில் அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்கொணுமெண்டில் இதில் யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே இவர் இல்லை எல்லாருமே காணிக்கார காணி உரிமையாள வந்து எங்கே எதிர்ப்பு வழிடுறாரு எதிர்ப்பு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலை எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அது என்னது இதுக்கு நேரடியாக அவருக்கு தெரியுமா தெரியும் தெரியும் அவர்கிட்ட பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போராடுறதுக்கு வந்து நாங்கள் போராடுறதுக்கு அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடிச்சு மீடியாக்களும் தெரியும் மீடியாக்களும் எங்களை கவர் விரட்டி அடிச்சு அந்த இடத்துல அப்போ என்ன விஷயம் வந்து உள்ளுக்கு போய் மாஜர் கொடுக்கட்டும் உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடைக்கிறதுக்கு அந்த இருநூறு சீட்டில் போய் இருநூறுல ஒரு ஆளாக நாங்கள் நண்டு மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன் பட் இதில் வந்து தீர்மானம் எடுத்திருக்கிறோம் இந்த விஷயம் வந்து மக்களிடம் வணியை உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் வேலை அமைச்சரவையில் நிறைவேற்றியாச்சு இப்போ நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதில் வேலை இல்லை மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் நேரடியாக இதில் வந்து அதை சம்மந்தப்பட்ட ஆக்கள் அதில் புறப்ப கூடக்கூடிய அமைச்சரவோ இல்லாட்டி அவங்க ஓர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனாதிபதியோட நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சால் நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம் வந்து உள்ளே வந்து அதோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் அவள் கேட்டது நான் கேட்டதுக்கு அதை இந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்கிறது ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம் அதில் என்னன்னாங்க ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை மற்ற இது அப்படி இருக்கேக்கில் இந்த சட்டவிரோத கட்டட பிக்குவை வந்து இதை வந்து ஒரு மத உருவ மத உருவ வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அலைஞ்சிருக்கணும் அந்த தகவலங்களுக்கு வந்தோன்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான் இப்போ அது தீர்வு வேண்டாம் தீர்வோம் தருவோம் வேண்டாம் முன்னுக்கு அவையின் பக்கத்தால் பிரச்சனையை குறைக்கும் இப்போ அவை வந்து அந்த ஒரு சட்டவிரோத வேலையில் குந்திக்கொண்டிருக்கிறோம் பிக்குவை குழந்தைத்துக்குள்ள அடிக்கல் நாட்டுறேன்டா பிள்ளையங்கிள்ளி விட்டு தொட்டிலே மாற்ற விளையாட்டு தான் எங்களை காட்டிக் கொண்டிருக்கணும் இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்ய போகிறோம்ன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் முருணி சாஜ் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் மதவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு இப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனையை தீக்கலாம தீக்கலாம் காரணம் இதான் பௌத்தம் வந்து அவர் சட்டவரோவில் பிக் அந்த பிக்வன் இப்பாட்டி இல்லாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லி ரன்னிங் அந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி அந்த நேரத்தில் அவையும் அந்த விழாவுக்கு வரையில்லை இதான் இந்த நடந்தது நாங்கள் இப்போ இரவ பிளப்பை வாயினெட்டு இருபது வருஷமாக இருக்கிறோம் ஆனவனிக்கு சொந்த காணி எங்களுக்கு வேணும் அதை உடனடியாக பிக்கு மே பிக்கு மேலே வலிக்கு எடுத்து எங்கள்ட கோயிலையும் அழித்து எங்கள எங்கட ஹாணிக்கு இருக்க விட்டால் காணும் நாங்கள் அதை பாசம் பண்ண முகில்லை சொந்த காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் ஆனால் எங்களுக்கு எங்கட காணி வேணும் ஆறு மட்டும் அனாதையாக இருக்குவோம் ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும் இது கொஞ்சம் பேச்சஹாணி இல்லை பதினாறு பேட்ட ஹாணி பதினாறு பேட்ட ஹாணி எனக்கு அடங்கி இருக்கிறோம் நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருக்குறோம் மற்றும்படி ஒரு எனக்கு தலையிட முடியவில்லை இப்போ எத்தனை இருபது பேசமே நாங்கள் படி வெளிய இடங்களில் வெளியாக்கின்ற வீட்டிலாம் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு இதுக்கு தகுந்த மேலவடிக்கி எடுக்க வேணும் ஜனாதிபதி இப்போ உடனே உடனடியாக எங்களோட ஹானியோக்குள்ள அதைய அதையே அகற்றி விட்டு எங்களை குடிக்கிற அமர்த்த வேண்டும் இதைத்தான் நாங்கள் சாண் மூடம் கேட்குறோம் கலைச்சா கேப்ப என்ன நடந்தது என்ன சொன்னா இவையா இவியா இல்லை நிக்கவும் கிடைச்சத இவைக்கு உரிமை இல்லை நாங்கள் எங்கள் எங்களக்கு வந்தால் தான் தெரியும் என்ன அவை கலைக்க வேண்டி அவசியம் இல்லை எங்களா நாங்கள் எங்கள சொந்த உரிமைக்காகத்தான் போதாகும் அவை எந்த அரசாங்க சொத்துக்காக நாங்கள் போராடவில்லையே ஆ அவக்கு எல்லா அரசாங்கம் ஒத்து வர வேணும் என்ன இப்போ இதுவரை சொன்னால் நாங்கள் இடவ கோடிக்குள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இது இவ்வளோ தினம்மா எங்களை ஆ தூசை தட்டி தளத்து வினம் நாங்கள் பொறுப்பு கொண்டு இருக்கிறோம் எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இடவள் மண்ணுக்குள்ளே போய் ரொம்ப காலம் நாங்கள் நாங்கள் அடமியாக பாலம் சொங்கம் வைப்போம் பாருமற்ற உதவி இல்லை ஆம்பளை உதவி இல்லை எங்களுக்கு ஆ அப்போ நாங்கள் தனித்து வந்து கஷ்டப்படுவோம் ஆனபடியாக தயவு செய்து அறிவு அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்கவும் இன்றைய இந்த போராட்டமானது நாங்கள் எமது நிலங்கள் காணிகள் வீடுகள் அற்ற நிலையில் இந்த காணிக்குள்ளே போக முடியாத நிலையில் வந்து நாங்கள் இந்த கா இந்த விசு விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகிறது காணி உரிமையாளர்கள் அவர்களின் உறவுகளாகிய நாங்கள் இன்று இந்த களத்துக்கு வந்திருக்கின்றோம் ஜனாதிபதியை நேரடியாகவே இந்த கவனத்தை கொண்டு செல்வார்கள் இன்று மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கு வரும் பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டு வேறு பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்குது அதே விஷயத்தை வடிவாக புரிந்து கொண்டாத்தான் இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும் இதுகளுக்கான தீர்வு காணப்படவும் ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்ட விஷயம் சரியன் நாங்கள் என்ன என்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் இதன் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்களும் எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்னென்றால் பிரதானமாக இந்த எங்கட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் அதற்கு மேலாக தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகும் இல்லை என்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் சந்தி அது முத்தியங்கட்டு பிரச்சனை ஆகியிருக்கெல்லாம் குறுந்தூர் மலை பிரச்சனை வெடுக்குநாரி அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு கண்டு ஏன்னா எங்களை திசை திருப்புவதற்காக அவர்கள் தங்கடைய ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்புவது நோக்கத்தோடு இப்படியான கங்கரியங்களை செய்து கொண்டிருக்காள் எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களோட பகுதி நாங்கள் எங்களோட காணிகள் எங்கள் வீடுகளுக்கு போவதற்காகத்தான் அவர்களை சொல்கிறோம் நீங்கள் உங்களோட வீடுகள் உங்களோட காணிகளுக்கு போங்கோ நாங்கள் எங்கட காணிக்கான உரிமையை தான் நாங்கள் இருக்கிறோம் எங்களிட காணிக்குள் வீடுகளுக்கு போவதற்கு எங்களை விடும் அந்த தையடி வியாரியை பொறுத்த நீங்கள் போய் பார்த்தா தெரியும் கிழக்கும் மேற்குமாக ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்குது வழிபாட்டு தலங்கள் நாங்கள் இன்றைக்கு அதுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது அங்கே பூசை பண்ண அவங்க பிக்குவோம் அங்கே அந்த சட்டவிரோத வியாரையில் காவலுக்கு நிற்கும் காவல்துறையினரும் எங்களை அனுமதிப்பதில்லை அங்கே எங்கட ஆலயங்களுக்கு பூஜை இடையில் வந்த இந்த சட்டவிரோத வியாரைக்கே பாதுகாத்து கண்டு நிற்கிறது இந்த காவல்துறை அப்போ சட்டவிரோத நடவடிக்கைக்கு காவல்துறை துணை போகுது ஆமாம் இதுகள் எல்லாம் இந்த அரசியல் தீர்வற்ற தீ கிடைக்காது சமக்களுக்கு கிடைக்காதான் ஏற்பட்ட விளைவுகள் எனவே இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிற மத குருக்கள் இல்லாட்டி இந்த சர்வ மத குருமார்கள் இவருக்கு வேற வேணும் வந்து இந்த பிரச்சனையை அவர்களுக்கு தொழில்படுத்த முடியும் ஆனால் அவர்கள் வாரையில் இல்லை அவர்கள் சர்வமத இதுன்னு சொன்னால் அவர்கள் அங்கே ஒரு இருந்து அமர்ந்து கதைச்சிட்டு அவர்கள் ஓடுவார் நாங்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வருகிறோம் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுகளாலே என்பதே திருடமான நம்பிக்கையோடு நாங்கள் எடுக்கின்றோம் ஆனால் இது விடுமுறைக்கும் இந்த தையிட்டி விகாரை ஏனைய நாங்கள் சளைக்காது நியாயமான போராட்டங்களில் பங்கு கொள்வோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்வோம் ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து தீர்வுகள்